வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாக ஒரு இப்பெல்லாம் டெக்னாலஜி எவ்வளோ வளர்ந்துருக்கு, நிறைய நிறைய விடயங்கள் வந்திருக்கு. ஸோ ஒரு ஒரு டிவியில் ஒருத்தங்க வந்தாலோ, ஏன் இப்போ யூடியூப்பர்ஸே அவங்களுடைய ஒரு பாடலோ ஆல்பமோ இல்லை ஒரு ஷார்ட் ஃபிலிமோ இல்லை வேறு அவங்க ஏதாவது ஒரு ப்ரொஜெக்ட் பண்ணியிருந்தாலோ அதை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு நிறைய வேலைகள் பண்ணுவார்கள். ஆனால் பிக் பாஸுக்குள்ளே போன ஒரு நபர் ஆல்ரெடி தளபதி கூட ரெண்டு தடவை நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய ஒரு ஆல்பம் ஒன்று வெளியில் வந்திருக்கு. ஆனால் அந்த பொண்ணு அதை ப்ரொமோட் பண்ணவும் விரும்பல. பல பேருக்கு அது தெரியாது, இன்க்ளூடிங் அவங்களோட பல ஃபேன்ஸுக்கே வந்து இப்போதான் அவங்களோட ஸ்டோரியை பார்த்தோன்னா பல பேருக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ் மக்களே. என்ன சொல்லலாம், ஒரு நபர் வந்து தன்னை நம்புகின்ற பட்சத்தில், தன்னுடைய ஹார்ட் ஒர்க்கை நம்புகிற பட்சத்தில் இந்த வெற்றி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு அவங்க திங்க் பண்ண மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக இப்போ உண்மையாக ஒரு வெற்றி கிடைக்குதுன்னா அது ஸ்லோவாக கிடைக்கும். ஆமை முயல் கதை போல தான். அதில் ஆமையோட வெற்றி வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ரியாலிட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொய்யான வெற்றிக்கும் உண்மையான வெற்றிக்குமே வந்து அந்த வெற்றியாளர்கள் தன்னை நம்புவார்கள், தன்னோட படைப்பை வந்து நம்புவார்கள். ஸோ அந்த ரீதியில் ரவீனா அவர்களுடைய ஒரு ரீசன் ஆல்பம் ஒன்று, அது பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து Bigg Boss எயிட் தமிழ்லையும் இந்த நிலை தொடருமா அப்படின்ற மாதிரி மக்களோட கேள்வி. Bigg Boss கான்டெஸ்ட் எயிட் தமிழோட, Bigg Boss eight Tamil கான்டெஸ்டன்ஸோட மக்கள் கருத்தில் இருக்கிற ஒரு கணிப்பு அப்டேட், சரிங்களா? அண்ட் அடுத்தது வந்து ஆரிக்கு கிடைத்தது ஏன் அர்ச்சனா அவர்களுக்கு கிடைக்கல, மக்கள் பேசிக்கொண்டிருக்கிற டாபிக் இன்னைக்கு பல இடங்கள்ல அதை வந்து பேசப்பட்டது. அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். அப்புறம் வந்து குக் வித் கோமாளி பிரியங்கா அவர்கள், அப்புறம் சாலின் அவர்கள், அவங்க பற்றிய ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா Bigg Boss eight Tamil நம்ம கமல்ஹாசன் அவர்கள் தான் பண்றாங்க. அது இனிமேல் தான் சைன் பண்றது, அக்ரிமெண்ட் பண்றது அதெல்லாம் நடக்கும் ஜூலை அப்படி, சரிங்களா? ஜூலை ஃபர்ஸ்ட் வீக் அப்படி. பட் நம்ம வந்து எப்பயுமே ஃபர்ஸ்ட் சொல்லிடுவோம். ஸோ கமல்ஹாசன் அவர்கள் தான் கோஸ்ட் பண்ணுவாங்க. அதை இந்த மலையாள Bigg Boss வந்து அடுத்த மாதம் முடியுது. ஸோ அது முடிந்து ஒரு ஒன் வீக்குக்குள்ளேயே அந்த வீட்டு அமைப்புகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இந்த வாட்டி பிரம்மாண்டமான ஒரு வீடு இருக்கும் அப்படி என்பது கிடைக்கப்பெற்ற தகவல். பொதுவாக பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் ஒற்றையன் ரெட்டையன் அதில் வர்ற பிக் பாஸுக்குன்னு சில கான்செப்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக வச்சுருப்பாங்க. ஸோ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா சீசன் சிக்ஸில் வெளிநாட்டு போட்டியாளர்கள் வந்தார்கள், அதிகமாக வந்தார்கள். இந்த சீசன் செவனில் அது எல்லாம் இல்லை. ஸோ அப்படி நிறைய மாற்றங்கள் வந்து அந்த ஒற்றை இரட்டை எண்களுக்கு இடையில நடக்கும். இந்த வாட்டி கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படி என்பதில் Bigg Boss Tamil டீம் வந்து மும்முரமாக இருக்காங்க. ஸோ இப்படி இருக்கக்குள்ள Bigg Boss செவனை பொறுத்த வரைக்கும் பல மக்களோட குறை என்ன அப்படின்னா, பிரதீப் தான் வின்னர், பிரதீப்புக்காகத்தான் ஓட்ட போட்டோம். ஸோ அங்கே அர்ச்சனா அப்படின்ற கதையே வந்து இல்லை. ஸோ ஈவன் பிரதீப் அவர்களுக்கு கூட விஜய் டிவி அழைத்தார்கள், தீபாவளிக்கு நீங்கள் வாங்க அப்படின்னு இருந்துச்சு. அப்போ பிரதீப் எப்பயுமே கிங்கு, ரியல் சிங்கம், ரியல் வின்னர். அவர் சொன்னது என்ன அப்படின்னா, நான் வெளியில வந்து பார்த்துட்டேன். ஸோ அப்போ ஒரு கேமை பார்த்து போட்டு எப்படி விளையாடணும் அப்படின்னு நம்ம ஒருத்தன் விளையாடுறதை பார்த்து போட்டு நம்ம விளையாடுறதுல அர்த்தமே இருக்காதுல்ல. ஸோ அப்போ பிரதீப் அவர்கள் சொன்னது என்னன்னா, நான் ஆல்ரெடி கேமை வந்து பார்த்துட்டேன், அப்போ எனக்கு அந்த சுவாரஸ்யம் வந்து இல்லாமல் போயிட்டு அதோட மக்கள் என் பக்கம் இருக்காங்க, அது போதும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. ஸோ இப்போ வரைக்கும் யாரை கேட்டாலும் செலிபிரிட்டியிலேருந்து அடித்தட்டு மக்கள் வரைக்கும் நம்மளை போல ரிவ்யூவர்ஸ் வரைக்கும் Bigg Boss செவன் தான் தமிழோட வின்னர் யாருன்னா பிரதீப். இதுதான் மக்கள் சொல்றது. அப்ப அப்படி இருக்கக்குள்ள பிரதீப் ஆண்டனி அப்படின்ற ஒரு பேரால் தான் அர்ச்சனா அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அர்ச்சனா அவர்கள் வெற்றி பெற மெயின் ரீசன் பிரதீப் ஆண்டனி. அவருடைய பேர் அப்பக்கம் அவருக்கு நடந்த இஷ்யூ, அவருக்கு நடந்த விடயத்துக்கு அந்த அந்த கூட்டத்துக்கு எதிராக இவங்க செயற்பட்டபடியாக தான் இவங்க வின்னர். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, இவங்க போகும்போதே பல டீம் எல்லாம் வச்சு போட்டு தான் போனாங்க. அண்ட் இன்னொன்று என்னன்னா, விஜய் டிவியோட சப்போர்ட் அவங்களுக்கு ஃபுல்லாக இருந்துச்சு. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிக் பாஸும் கோஸ்ட்டும் Bigg Boss டீமும் யாரை எதிர்க்கிறாங்களோ, யாருக்கு துரோகம் பண்ற மாதிரி நமக்கு காமிக்கப்படுதோ அவங்களுக்கான சப்போர்ட் வந்து அதிகரிக்கும் மக்கள் மத்தியில். இங்க மக்கள் தான் வின்னரை தீர்மானிப்பாங்க, சரிங்களா? ஸோ Bigg Boss டீமுக்கு தெரியும், Bigg Boss டீம் வந்து ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்றேன்னா அதை டிவியில காமிக்கக்குள்ள இல்லை அவங்க வீட்டுக்குள்ள இருக்கக்குள்ள அவங்கள வந்து குழந்தை மாதிரி பாதுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு வந்து அநியாயம் நடக்கிற மாதிரி தான் மக்களுக்கு காமிப்பாங்க. ஸோ அப்போ Bigg Boss விஜய் டிவியும் சரி, தமிழ் Bigg Boss டீமும் டீமோட சப்போர்ட்டும் சரி அவங்களுக்கு தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வெற்றியானது மக்கள் கொடுத்த வெற்றி அர்ச்சனாக்கு மட்டுமானா இல்லை, ஒன்று பிரதீப் அவர்கள் அவருக்கு கிடைச்சது, இன்னொன்று வந்து அவங்களுக்கு ஃபேவரட்டாக தான் எல்லாமே நடந்துச்சு. அப்படி இருக்கக்குள்ள இந்த Bigg Boss செவன் Tamil முடிஞ்சோடனே அர்ச்சனா அவர்களோட ஆரியோட கம்பேர் பண்ணார்கள். ஆரிக்கு பதினாறு கோடி ஓட் வந்துச்சு, அர்ச்சனா அவர்களுக்கு பத்தொன்பது கோடி ஓட் வந்துச்சு அப்படின்றாங்க. பட் இப்போ வரைக்கும் ஒரு சீசன் ஃபோர் முடிஞ்சு ஈவன் சீசன் ஃபைவ் முடிந்தா கூட ராஜு அவர்கள் வின் பண்ணதுக்கு அப்புறம் கூட ஆரியோட பேர் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு, ஆரிக்கான மாஸ் வந்து அதிகமாக இருந்துச்சு. ஆனால் இப்போ Bigg Boss செவன் Tamil வந்து முடிஞ்ச ஒரு அஞ்சு மாதம் கூட ஆகல, நாலு மாதம் கூட ஃபுல்லாக முடியலை. பட் அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்களும் சரி அவங்களுக்கான இம்பாக்டுமே சரி ரொம்ப கம்மியாக போச்சு, சரிங்களா? இதுதான் மெயின் ரீசன். ஏன்னா இந்த சீசன் செவன் மக்கள் ஆதரித்தது பிரதீப், உண்மையான வின்னர் பிரதீப். அப்போ அந்த உண்மையான வின்னர் இல்லாமல் இருக்க இன்னொருத்தர் வந்தாங்க அப்படின்னா, கேப்டன் இல்லாமல் அதுக்கு இன்னொருத்தங்க ஆக்டிங் கேப்டன் வந்தாங்கன்னா ஸோ இதுதான் நடக்கும் அப்படின்றது மக்களிடம் இருக்கிற ஒரு கவலை. இந்த விடயம் சீசன் எயிட்ல நடக்கக்கூடாது என்பதுதான் மக்களோட இது. ஸோ எனக்கு வந்த தகவல்களின்படி இந்த சீசன் செவன் வந்து ஒட்டுமொத்த Bigg Boss சீசன்லையுமே வந்து ஒரு கருப்பு புள்ளி. கண்டிப்பாக இப்படியான தவறுகள் சீசன் எயிட்டில் நடக்க கூடாது என்பதில் Bigg Boss டீம் உறுதியாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து சீசன் சிக்ஸில் எப்படி நேர்மையாக கரெக்டாக நடந்துச்சோ அது போல் சீசன் எயிட்டில் எல்லாம் நடக்கும் அப்படி என்பதான் நம்மளுடைய அப்டேட். சரிங்களா? கான்டெஸ்டன்ஸும் அதுக்கேற்றது போல் இப்போ மாயா, பூர்ணிமா, நிக்ஷன் போன்ற நபர்கள் இல்லாமல் சரியான நபர்கள் வருவார்கள் அப்படி என்பதான் கிடைக்கப்படுகின்ற அப்டேட். சரிங்களா? இது சீசன் எயிட் தொடர்பான அப்டேட். அண்ட் ஆரி அவர்களுடைய உண்மையான வெற்றி அது தொடர்பாக இப்போ காலமே குறும்படம் போட்டு காமிச்சு கொண்டிருக்க சில விடயங்கள் தொடர்பான அப்டேட் ஒன்று. அடுத்தது வந்து ரெண்டாவது விடயம் வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா அவர்கள். பொதுவாக ரவீனா அவர்கள் ஒரு இப்போ ஒரு என்ன சொல்லுங்க, தளபதி கூட நடிச்சிருக்காங்க, சினிமாலையும் நடிச்சிட்டாங்க, சீரியலையும் நடிச்சிட்டாங்க, சோசியல் மீடியாலேயும் அவங்க ஒரு ட்ரெண்டிங் ஸ்டார். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க அவங்களுடைய ஒரு ப்ரொஜெக்ட் வருது, ஒரு ஆல்பம் ஒன்று வருது. அது வந்து அவங்க நினைச்சிருந்தா வேற லெவலில் ப்ரொமோட் பண்ணியிருக்கலாம், வேற லெவலில் இல்லாத வியூவை இருக்கிற மாதிரி காமிச்சிருக்கலாம். ஆனால் ரவீனா அவர்கள்ட்ட எனக்கு பிடிச்சது என்ன அப்படின்னா, அந்த பொண்ணு ரியல் எல்லாமே உண்மையானது கிடைக்கட்டும், பொய்யா சில விடயம் வேணாம், இந்த பொய்யா பத்தொன்பது கோடி பொய்யான வியூ அதெல்லாம் வேணாம், ரியலாக என்னோட இதுக்கு வரட்டும். உண்மை வந்து மெது மெதுவாக தான் பல பேருக்கு சென்றடையும். உண்மையான வெற்றியும் அப்படி தான், எடுத்த உடனே மாபெரும் வெற்றி பெற முடியாது. அந்த ரீதியில் அவங்க வந்து அந்த பல விடயங்களை ப்ரொமோட் பண்ணாதது, டீமை வச்சு செய்யாததுக்கு சல்யூட் ரவீனா. அண்ட் அவங்களுடைய ஆல்பம் வந்து வந்திருக்கு, அவங்க ஸ்டோரியில் போட்டிருக்காங்க, பாருங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரவீனா அவர்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ், பாடல், மியூசிக் அதெல்லாம் விட்டுட்டு ரவீனா அவர்களுடைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து வேற லெவலில் இருக்குது. பொதுவாக ஒரு ஹீரோவோ ஒரு ஹீரோயினோ ஸ்க்ரீனில் வரைக்குள்ள அவங்களோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். ரவீனா அவர்கள் வைக்க ரவீனா அவர்களுக்கு வந்து அது பர்ஃபெக்டாக இருக்குது. கண்டிப்பாக எதிர்காலத்தில் அவங்க ஒரு நல்ல ஹீரோயினாக வருவாங்க அப்படி என்பது அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. சரிங்களா? நீங்கள் பார்த்துட்டீங்களா பாடலை? உங்களுடைய கருத்து என்ன அப்படி என்பதை சொல்லுங்கள். பல பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பல பேருக்கு இது தெரியலை, கண்டிப்பாக மக்களிடம் கொண்டு போய் சேருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா Shalin and Priyanka Cooku with Comali season five பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்னது இப்பயும் நான் அதை தான் நான் சொல்கிறேன். வின்னர் வந்து கண்டிப்பாக சுஜித்ரா அவர்கள் அல்லது பிரியங்கா அவர்கள், கண்டிப்பாக they deserve it. So Priyanka அவர்கள் மீது சில கூட்டம் வன்மத்தில் இருக்குது, நிறைய விடயங்கள் சொல்கிறாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு உள்ளுக்குள்ளே நடக்கிற பல விடயங்கள் தெரியும். பல நண்பர்கள் வந்து இருக்காங்க, ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணியிருக்காங்க டிவியில். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிரியங்கா is a ஒண்டர்ஃபுல்லாக அவங்க சமைப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கு அழகாக சமைக்க தெரியும். பல பேர் அவங்கள சா அவங்க குக் பண்ண ஃபுட்டை வந்து சாப்பிட்டு நல்லா இருக்குன்னுலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவங்க வந்து நல்லா பண்ணுறது எனக்கு வந்து புதுசாக தெரியலை. சரிங்களா? இந்த ஷோவோட ஒரு அத்திவாரம் பிரியங்கா அவர்கள், அதுதான் உண்மை. கண்டிப்பாக பிரியங்கா அவர்களோ சுஜித்ரா அவர்களோ வின்னராகவோ ரன்னராக வரணும். Let's see. And இதே நேரத்தில் ஒரு ஒரு எதிர்பாராத ஒரு நபர் இந்த ஷோவில் மக்களிடம் சென்றடைஞ்சிருக்காங்க அப்படின்னா அது ஷாலின் அவர்கள் தான். பொதுவாக வந்து ஒரு நபர் ஒரு ரியாலிட்டி ஷோவுக்கு போய்க்குள்ள ஒரு ஷோக்கு போய்க்குள்ள ஒன்று பாசிட்டிவ் விதமாக மக்களிடம் சென்றடைவாங்க, இல்லைடா நெகட்டிவ் விதமாக சென்றடைவாங்க. ஷாலினை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமாகவும் மக்களிடம் வந்து அவங்க வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க.
ஸோ அது அவங்களுக்கு ஒரு ப்ளஸ் தான். கண்டிப்பாக இப்போ அடுத்த Bigg Boss சீசன் எயிட்டுக்கு கூட ஷாலின் அவர்களுடைய பேர் வந்து ஸ்ட்ராங்காக அடிப்படுது அப்படின்னா அவங்க வந்து ஒரு இம்பேக்ட் கிரியேட் பண்ணியிருக்காங்க அப்படி என்பதான் நான் அசைக்க மறுக்க முடியாத ஒரு உண்மை ஒன்று. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து இப்போ சிவாங்கி சிவாங்கி அவங்க ஒரு விதத்தில் மக்களை கவர்ந்தாங்க. ஓ அப்போது சில பேர் வந்து அவங்க நடிக்கிறாங்க, ஃபேக்காக இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. சில பேர் வந்து அவங்கள கொண்டாடினாங்க. அதே மாதிரி தான் இப்போ ஷாலின் அவர்களுக்கும் கண்டிப்பாக அவங்க வந்து அனதர் லெவல் வருவாங்க அப்படி என்பதான் என்னோட பார்வை. கண்டிப்பாக Cooku with Comali season five நல்லா தான் போகுது. சில பேர் கலர்ற மாதிரியெல்லாம் இல்லை அப்படி என்பது என்னுடைய கருத்து. நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.